ഐഡിയ കണ്ടിപ്പിച്ച് എല്ലാവർക്കും ഹാപ്പി ഫാദർസ് ഡേ മുന്നിട്ട് അവർ കേക്ക് പണുവാർ മുംബൈലോട് ഫ്ളൈറ്റ് എന്താ വന്നിട്ട് രണ്ട് പേരും പഴയ ഞാപങ്ങളൊരു ബേസ്റ്റ് വന്നു சங்க தமிழன் படம் பண்ணும் அப்புறம் அடுத்து ஷூட்டிங்கில் என் பையனை பார்க்க ஒரு கதை சொன்னார் நான் நினச்சேன் ஒபீனியனுக்கு கதை சொல்கிறார் அப்படின்னு அதுக்கப்புறம் ஷூட்டிங் போனதுக்கப்புறம் சொன்னார் சார் உங்கள் பையன் சூரியா கட்டாருப்போ நான் கேட்டார் உங்களுக்கு ஓகேண்ணா ஓகே மாஸ்டர் அவன்கிட்ட அவரோட சொல்லி நீங்கள் பேசுங்க மாஸ்டர் அப்படின்னு சொன்னேன் அது நான் துளியும் கற்பனை பண்ணவில்லை நான் இப்போ எமோஷ்னலாக இல்லை ஏன்னா என் பையன் இந்த மாதிரி இந்த இண்டஸ்ட்ரியில் வரும்போது இங்கே சர்வே ரொம்ப பெரிய கஷ்டம் நான் முடிஞ்ச அளவுக்கு இங்கே இருக்கிற இந்த சர்வேகள் வந்து எவ்வளோ டஃப்பானதுன்னு நிறைய முறை சொல்லி கொடுத்துருவேன் நிறைய பேசியிருக்கோம் வாழ்நாள் முழுவதும் பேசியிருக்கோம் ஆனால் இவ்வளோ ப்ரெஷர் வந்து இங்கே ஹேண்டில் பண்ணுறது ஒவ்வொரு முறையும் நான் ஹேண்டில் பண்ண இந்த ஸோ அது என் குழந்தைக்கு எவ்வளோ பாரமாக இருக்கும்னு எனக்கு தெரியும் பட் ஆனால் அவனுக்கு இதான் பிடிச்சிருந்தது அது இப்படி நடந்து கொண்டு வந்து அருளரசன் மாஸ்டருங்கிற ஒரு இந்த அற்புதமான மனிதர் மூலமாக அவன் இன்ட்ரடியூஸ் ஆனதும் சரி இந்த டீஷர் பார்த்து நான் ரொம்ப அகமாக மிக்க நன்றி மாஸ்டர் அவன் பிறந்து இது வரைக்கும் நான் பத்தொம்போது ஃபாதர்ஸ் டே செலிப்ரேட் பண்ணியிருக்கேன் திஸ் இஸ் மை ஃப்ரெண்ட் டாஸ்க்கு பெஸ்ட் ஃபாதர்ஸ் டே

நீ ரொம்ப அழகடா தேங்க்யூ ஸோ மச் அது சுத்தமாக இருக்கடா பிடிச்சி நான் கிண்டல்லாம் பண்ணல எனக்கு ரொம்ப பிடிச்சிது ஓகே தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நன்றி சார் எல்லாம் சொல்லிட்டாரு இந்த ப்ராஜெக்ட் எப்படி ஆரம்பிச்சது சார் சொல்லிட்டாங்க அதில் மட்டும் எலாபரேட் பண்ண விரும்பலை ஸோ அப்படிதான் நடந்தது எதிர்பார்க்கவே இல்லை சத்தம் நடந்துச்சு எல்லாம் ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் என் ஒய்ஃபு தேங்க்ஸ் சொல்லிக்கிறேன் ஏன்னா இப்படி ப்ராஜெக்ட் பண்ணலான்னு டிசைட் பண்ணி அவங்களை அப்ரோச் பண்ணும்போது ரொம்ப பாசிட்டிவாக அதுக்கு வந்து அவங்க சப்போர்ட் பண்ணாங்க ஸோ வித்தவுட் அவங்களோட சப்போர்ட் இல்லாமல் இந்த ப்ராஜெக்ட் இது இல்லை சார் ஸோ அவங்களுக்கு அதை ரொம்ப நன்றி சொல்லியிருக்கேன் ரொம்ப தேங்க்ஸ் சாருக்குன்னு ஆல்டி சொல்லிட்டேன் மறுபடியும் சொல்கிறேன் ஒன் ஆஃப் த ஃபைனஸ்ட் ஆக்டர் சார் நான் வார்த்தைக்கானு சொல்லலை நீங்கள் டீ பார்த்துருப்பீங்க அந்த மெயின் படத்தில் பார்க்க போகிறீங்க ஸோ இந்த மாதிரி தருணத்தையும் இந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியை நடத்தி கொடுத்த நிகழ்வை நடத்தி கொடுத்த கடவுளுக்கு நான் நன்றி சொல்லிக்கிறேன் வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் இந்த ப்ராஜெக்டில் இருந்து எனக்கு சப்போர்ட் ஆன ஆக்டர்ஸ் டெக்னீஷியன்ஸ் இன்றைக்கி இருக்க எல்லாருமே இந்த சப்போர்ட்டு எல்லாருமே நான் நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ தேங்க் யூ ஸோ மச் தேங்க்யூ மேலே கடவுளுக்கு நன்றி அப்பா அம்மாவுக்கு நன்றி அண்ட் முக்கியமான மாஸ்டரோட ஒய்ஃப் உங்களுக்கு நன்றி மாஸ்டர் நன்றி ஆண்டி ரொம்ப கஷ்டப்பட்டுருக்கான் எல்லோரும் இந்த படத்தில் முக்கியம் உங்களுக்கு உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன் இந்த படம் அண்ட் ஐ எம் வெரி நர்வஸ் என்ன சொல்கிறேன்னு தெரியல சார் ஹாப்பினஸ் தேங்க்யூ இந்த ஆல் இது என்னோட கிஃப்ட் இதை என்னோட நான் வந்து அவர் கொடுக்குற கிஃப்ட்டு இந்த படம் அண்ட் ஐவ் டன் மை பெஸ்ட் ஐ எம் ஹாப்பி தேங்க்யூ ஸோ மச் தேங்க்யூ ஒன்ஸ் அகேன் எவ்ரி ஒன் அந்த நட்ஸ்ஸாக கலந்துக்கிட்டதுக்கு ஸோ இந்த படத்தை நல்லபடியாக கொண்டு சேர்க்குறது ரொம்ப கையில் தான் இருக்குது